Namadhu thesam channel நண்பர்களை வரவேற்கிறோம்.
Namadhu thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். மார்ச் பதினொன்றாம் தேதி முதல் நமது நாட்டில் குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது Namadhu thesam YouTube channel நண்பர்களுக்கு நன்கு தெரியும். இந்த சட்டம் நமது நாட்டில் நமது அரசால் உருவாக்கப்பட்டு அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் நமது நாட்டினை கண்ட்ரோல் செய்வது போல் அமெரிக்கா தனது கருத்தினை கூறியுள்ளது. நண்பர்களே, இந்த சட்டம் மிக மிக மோசமான சட்டம். இது எவ்வாறு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதனை நாங்கள் கூர்மையாக கவனித்து வருகிறோம் என்று அமெரிக்கா கருத்து தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் நல்லதா தீமையா என்பதை பற்றி நாம் இந்த வீடியோ செய்து நாம் விவாதிக்க வரவில்லை நண்பர்களே. நமது நாட்டில் உருவான ஒரு சட்டத்தை பற்றி அமெரிக்கா குறை கூறுவது அது எந்த விதத்திலும் நியாயமாக தெரியவில்லை. அவர்கள் நாட்டில் ஏராளமான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. ரஷ்யா நாட்டில் ஆயுதங்களை வாங்கினால் வாங்கிய நாட்டின் மீது பொருளாதார தடை விதிக்கப்படும் என ஒரு சட்டத்தையும் அது வைத்துள்ளது. அதை பற்றியெல்லாம் மற்ற நாடுகளெல்லாம் குறை கூற முடியுமா? அமெரிக்கா உள்ள சட்டத்தை பற்றி எந்த நாடும் குறை கூறுவதற்கு முடியாத ஒன்று. நமது வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அவர்கள் இது பற்றி கூறுகையில், இந்த சட்டம் சம்பந்தமான விவரங்களை அமெரிக்காவுக்கு மிக தவறான வழியில் தவறான இன்ஃபர்மேஷன் மற்றும் தேவையில்லாததை அவர்களுக்கு கூறியுள்ளார்கள். இது தேவையற்ற ஒரு கமெண்ட் என்பதனை நமது வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இந்த சட்டமானது உரிமையை பறிக்கவில்லை, ஆனால் குடியுரிமையை வழங்குகிறது. எந்த நாட்டையும் சேராதவர்கள் என அவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் போது அப்படிப்பட்ட மக்களுக்கான ஒரு குடியுரிமை வழங்கப்பட்டு இதுதான் உங்கள் நாடு என்று அவர்களுக்கு நாங்கள் ஒரு மனித உரிமையை வழங்குகிறோம். ஆகவே அமெரிக்கா கூறுவது போன்று இது மோசமான சட்டம் இல்லை என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். நண்பர்களே, தெலுங்கானா மாநிலத்தில் ராஷ்டிரிய சமிதி கட்சியின் எம்எல்சியாக உள்ளவர் திருமதி கவிதா. இவர் முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரசேகர் ராவ் அவர்களின் மகள் ஆவார். டெல்லி ஆம் ஆத்மி பார்ட்டி நடத்தி வரும் அரசில் லிக்கர் பாலிசி கேஸ் சம்பந்தமாக இவர் மீது சந்தேகப்பட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவர் மீது வழக்கு தொடர்ந்துள்ளது. இவரது ஸ்டேட்மெண்ட்டை பெறுவதற்காக இவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வரும்படி பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் இவர் ஆஜராகவில்லை. இந்த நோட்டீஸுக்கு எதிராக இவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்துள்ளார். இந்த தென் பகுதிகளில் லிக்கர் ட்ரேடு சம்பந்தமாக இவர் நூறு கோடி அளவிலான தொகையினை டெல்லி ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வழங்கியுள்ளதாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூறி வருகிறது. ஆகவே டெல்லி லிக்கர் பாலிசி கேஸில் இவர் ஈடுபட்டுள்ளார் என்றதன் அடிப்படையில் மேலும் இந்த கேஸை வலு சேர்ப்பதற்காக இவர் மீதான டாக்குமெண்ட்டுகளை மீண்டும் சேர்ப்பதற்காக இன்று இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆகியன சேர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று சோதனை நடத்தி வருகின்றன. நமது எலெக்ஷன் கமிஷனில் மொத்தமுள்ள மூன்று எலெக்ஷன் கமிஷனருக்கு பதிலாக இரண்டு எலெக்ஷன் கமிஷனர்கள் இடம் காலியாக உள்ளதால் நேற்று மார்ச் பதினான்காம் தேதி அன்று நமது பிரதமர் அவர்களின் தலைமையில் புதிய இரண்டு எலெக்ஷன் கமிஷனர்களை தேர்வு செய்வதற்காக கூட்டம் நடத்தப்பட உள்ளது என்பதை தெரிவித்திருந்தோம். நேற்று நடந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சி பார்லிமெண்ட் தலைவர் அவர்களும் கலந்து கொண்டார். அவரிடம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகளின் பெயர்களை கொடுத்து இவர்களை முக்கியமானவர்களை தேர்வு செய்யும்படி கோரப்பட்டது. ஆனால் அவர் அவ்வாறு அனைத்து பெயர்களையும் கூர்ந்து கவனிக்க இயலாததால் இருபது பேர்களை ஷார்ட் லிஸ்ட் செய்து கொடுக்கும்படி கோரினார். அவ்வாறு வழங்கப்பட்டதில் அவர் மூன்று பேரை தேர்வு செய்ததாக கூறப்படுகிறது. அவர் தேர்வு செய்ததில் இரண்டு பேர் கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் எனவும் தெரிய வருகிறது. நண்பர்களே, திரு கணேஷ்குமார் மற்றும் திரு சுக்பீர் சிங் ஆகிய இருவருமே எலெக்ஷன் கமிஷனர் பதவிக்கு, காலியாக இருந்த எலெக்ஷன் கமிஷனர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
சாந்து.
இந்த செலெக்ஷன் செல்லாது என சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தின்படி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டின் தலைமை நீதிபதி அவர் இந்த செலெக்ஷன் கமிட்டியில் இருந்தார். ஆனால் அவர் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் இதில் சேர்க்கப்பட்டார். ஆகவே இது முழுக்க முழுக்க ஆளும் கட்சியின் ஆதிக்கம் பெற்ற ஒரு செலெக்ஷன் கமிட்டியாக மாறுகிறது. ஆகவே இந்த செலெக்ஷன் ப்ராசஸை ரத்து செய்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை செலெக்ஷன் கமிட்டியில் சேர்க்க வேண்டும் என அந்த வழக்கில் வாதாடப்பட்டிருந்தது. ஆனால் இன்று சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து ஆணை பிறப்பித்துள்ளது. இன்று கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பார்லமெண்ட் எலெக்ஷன் சம்பந்தமான கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அவர் கூறும்போது, மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை குறை கூறுவதில் மிக குறியாக உள்ளார். ஏற்கனவே பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்த திரு பிரதமர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அதிகமாக குறை கூறிக்கொண்டே இருந்தார். அதற்கு நம்ம தமிழக முதல்வர் திரு சி எம் ஸ்டாலின் அவர்களும் எதிர்ப்பு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். மத்திய அரசு திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்தப்படுவதில்லை தமிழ்நாட்டில் என குறை கூறியிருந்தார். அதற்கு நமது முதல்வர் அவர்கள் அவ்வாறு எந்த வகையான திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை என்பதை பிரதமர் அவர்கள் தெரிவிக்க முடியுமா என கேள்வி கேட்டிருந்தார். தற்போது இன்றைய கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தமிழ்நாடு எந்த விதத்திலும் முன்னேறாது, உங்களுடைய கல்ச்சரும் பாதிக்கப்படும் என்ற விதத்தில் பிரதமர் அவர்கள் கூறியுள்ளதாக தெரிகிறது. தேர்தல் சம்பந்தமான கூட்டத்தில் பேசுவதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இம்மாதம் பதினெட்டாம் தேதி கோவை வருவதாக உள்ளது, அப்போது பிரதமர் அவர்கள் வரும்போது சுமார் ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கான சாலையில் ரோட் ஷோ நடத்துவதற்கு பாஜகவினர் திட்டமிட்டிருந்தனர், ஆனால் இந்த ஷோ நடத்துவதற்கு மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் இதற்கு அனுமதி வழங்கவில்லை, இதற்கான காரணத்தை அவர் கூறுகையில், பாதுகாப்பு கருதி இந்த ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார், பாஜகவினர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு ஒன்றினை பதிவு செய்துள்ளனர், தமிழ்நாட்டில் சம்பா தாளடி விவசாயம் முடிந்து தற்போது கோடை பருவ சாகுபடி ஆரம்பித்துள்ளது, ஆனால் பெரும்பாலான மாவட்டங்களில் தண்ணீர் பிரச்சனை உள்ளது, முக்கியமான ஏரிகள் மற்றும் கண்மாய்களில் போதிய அளவு தண்ணீர் இல்லை, ஏராளமான ஏரிகள் வறண்டு கிடக்கின்றன, கிணற்றின் நீர்மட்டமும் குறைந்துள்ளது, ஆகவே இந்த கோடை பருவத்தில் அதிகமாக நீர் பயன்படுத்தக்கூடிய பயிர்களை சாகுபடி செய்யாமல் குறைந்த அளவு நீரை பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வித்துகள், பயிறு, சிறுதானியம் போன்ற பயிர்களை சாகுபடி செய்து அதிக வருவாய் பெற வேண்டும் என வேளாண்மைத்துறை விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது, மேற்கு வங்க முதல்வர் mamatabanerjee அவர்களுக்கு முகத்தில் மிக நீளமான காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது, ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் திரும்புகையில் அவர் கீழே தவறி விழுந்ததாகவும், அப்பொழுது அவர் முகத்தில் மிக பெரிய நீளமான காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்ததாகவும், அதன் பொருட்டு அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது, ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்குமே தனித்து போட்டியிடுவதாக கூறி தனது கட்சியின் வேட்பாளர்களை அவர் ஏற்கனவே அறிவித்துள்ளார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது தேர்தல் விவரங்கள் நாளை மாலை மூன்று மணிக்கு அறிவிக்கப்படும் என தேர்தல் கமிஷன் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன, எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த நாட்களில் தேர்தல் நடைபெறும் என்ற போன்ற விவரங்களை நாளை மூன்று மணிக்கு நாம் தெரிந்து கொள்ள முடியும், நண்பர்களே, இத்துடன் Namadhu thesam YouTube சேனலின் செய்தியினை முடித்துக் கொள்ளலாம், நன்றி, வணக்கம்.